நடிகை சுஹாசினியின் வாழ்க்கை பயணம். இவங்களை ஒரு நடிகை அப்படின்னு சின்ன வட்டத்துக்குள்ள மட்டும் நம்ம சுருக்கிட முடியாது. இவங்க ஒரு தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் ஜொலித்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தற்பொழுது இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகள்ல முன்னணி கதாநாயகியாக இருந்திருக்கிறார். இவர் இந்திய சினிமாவின் ஒரு முன்னணி இயக்குனரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த சுஹாசினி யார்? இவருடைய குடும்ப பின்புலம் என்ன? இவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தார்? சினிமா துறையில் இவருடைய போராட்டம் என்ன? இவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு இந்த சுஹாசினியோட வாழ்க்கை மிகப்பெரிய தன்னம்பிக்கைக்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. தென்னிந்திய நடிகைகளில் பெண்ணியம் போற்று நடிகையாக வலம் வந்த சுஹாசினி கண்ணியமான கதாபாத்திரம், கவர்ச்சி இல்லாத, விரசம் இல்லாத வசனங்கள் அப்படின்னு யதார்த்தமான பெண்களை பிரதிபலிக்கும் கதாபாத்திரங்கள்ல மட்டும்தான் நடிப்பது அப்படின்னு உறுதியாக முடிவெடுத்து அதை சாதித்தும் காட்டினார். யாருடைய கம்பல்ஷனுக்கும் இவர் அடிபணியவே இல்லை. சிறு வயதுல கமல்ஹாசன் மூலம் சினிமா அனுபவங்களை கற்று நல்ல ஒளிப்பதிவாளர் ஆகணும் அப்படிங்கிற கனவோடு சினிமாவுக்குள்ள அவர் நுழைந்திருக்கிறார். 1961ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பரமக்குடியில் திரு சாருகாசன் கோமலம் தம்பதிகளுக்கு 3 மகள்களில் ஒருவராக அவர் பிறந்தார். இவருக்கு subhashini, நந்தினி அப்படிங்கிற 2 சகோதரிகள் இருக்கிறாங்க. தனது 3 பெண் குழந்தைகளையும் சுதந்திரமாகவும் பிறரை எதிர்பார்க்காம தன்னிச்சையாக செயல்படும் வகையிலும் ஊக்கம் கொடுத்து வளர்த்து வந்திருக்கிறார் சாருகாசன். சுஹாசினி குடும்பத்திலும் கமல்ஹாசன் குடும்பத்திலும் அவர்களது பெயருக்கு பின்னால ஹாசன் ஹாசன் அப்படின்னு இருப்பதை நாம அறிவோம். பரமக்குடியில வசித்தவர்களுக்கு ஹாசன் எப்படி வந்தது என்று நம்மில் பலருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது இல்லையா? கமல்ஹாசனின் தந்தையான திரு பரமக்குடி சீனிவாசன் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், தீவிரமான காங்கிரஸ்காரர். ஒரு முறை அவர் சிறையில அடைக்கப்பட்டிருந்த போது தன்னுடன் சிறையில் ஒரே அறையில அடைக்கப்பட்டிருந்த தியாகியான யாக்கூப ஹாசனோடு நெருங்கி பழகியதோடு இருவரும் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. அந்த சிறையிலேயே யாக்கூப் ஹசனுக்கு உடல்நிலை மோசமடைந்து மரணமடைந்திருக்கிறார். யாக்கூப் ஹாசனின் மீதிருந்த பேரன்பால தன் மகன்களின் பெயரோடு ஹாசன் அப்படின்னு இணைத்தார். அந்த ஹாசன் தான் பிற்காலத்துல பல பேருக்கு பேசு பொருளாக மாறி போனது. சுஹாசினியின் தாத்தா மதுரையில பெரிய வழக்கறிஞராக இருந்த நிலையில இவரின் தந்தையும் ஒரு வழக்கறிஞர் தான் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல். இது யாருக்குமே தெரிவதும் இல்லை. சுஹாசினி சிறுமியாக இருந்தபோது படிப்பதை போல நடித்து கொண்டிருந்த சுஹாசினியை பார்த்த அவரின் வழக்கறிஞர் தாத்தா, சிலர் நடிப்பார் சிலர் படிப்பார், என் பேத்தி படித்து கொண்டே நடிப்பா அப்படின்னு சொல்லி கிண்டலடிப்பாராம். சுஹாசினி தமிழ்நாடு தடகள அணியின் கேப்டனாகவே இருந்திருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், தமிழ்நாடு தடகள அணியின் கேப்டனாக மட்டுமல்ல, சிறந்த கிரிக்கெட் வீராங்கனையாகவும் இருந்துள்ள இவர் ஏராளமான பரிசுகளையும் அதுல வென்றிருக்கிறார்.
இப்படி அழகாக சென்று கொண்டிருந்த இவர்களது வாழ்க்கை திடீர்னு மாற ஆரம்பித்தது. சுஹாசினியின் பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் பரமக்குடியில் வைத்தியம் பார்க்க முடியாம மதுரைக்கு சென்று அங்கேயே தங்கிவிட்டனராம். சுஹாசினியை பார்த்து கொள்ள அவரது வீட்டில் யாரும் இல்லாததால கமல்ஹாசன் சுஹாசினியை சென்னையில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். சென்னையில் கமல்ஹாசன் குடும்பத்தினருடன் தங்கியிருந்த சுஹாசினிக்கு சினிமாவின் மேல ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது. கமல்ஹாசனின் அம்மா மிக பெரும் சினிமா ரசிகை அப்படிங்கிறதால தனது பேத்தியான சுஹாசினியை அடிக்கடி சினிமாவிற்கு அழைத்து சென்றுள்ளார். கமல்ஹாசன் தான் நடிக்கும் நல்ல படங்களின் ஷூட்டிங்கிற்கு சுஹாசினியை அழைத்து செல்வதோடு சினிமாவின் நுட்பங்களையும் அவருக்கு விலாவாரியாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஷூட்டிங்கின் போது ரொமான்ஸ் காட்சி ஏதாவது வந்துவிட்டால் ரொமான்ஸ் காட்சியில் நடிக்கிற மகளெல்லாம் பார்க்கக்கூடாது, வீட்டுக்கு போ என்று சொல்லி சுஹாசினியை விரட்டி அடிப்பாராம். கமல்ஹாசனின் வீட்டில் வசித்து வந்த சுஹாசினிக்கு நடிகர் கமலும் அவரின் அம்மாவும் சினிமா ஆசையை தூண்டிவிட்டனர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பரமக்குடியில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் 12ஆம் வகுப்பை முடித்திருந்த இவர் IAS படித்து ஊருக்கே கலெக்டர் ஆக வேண்டும் அப்படின்னு அவரின் தாயார் கோமலவள்ளி ஆசைப்படுவாராம். ஆனால் சுஹாசினியோ திரைப்படக் கல்லூரியில் சினிமா கற்று ஒளிப்பதிவாளர் ஆக போறேன் அப்படின்னு அடம் பிடித்திருக்கிறார். அவரது பெற்றோர்களின் எதிர்பார்ப்பை எல்லாம் மீறி நடிகர் கமல்ஹாசன் சுஹாசினியை அடையாறு திரைப்படக் கல்லூரியில் சேர்த்து விட்டிருக்கிறார். கோபத்தில் 3 மாதங்கள் வரை சுஹாசினியுடன் பேசாமல் இருந்த அவரின் அம்மா அதன் பிறகுதான் பேச ஆரம்பித்தாராம். திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது அந்த கல்லூரியில் தனக்கு சீனியராக இருந்த PC ஸ்ரீராமுடன் பழகியதிலிருந்து சினிமா என்பது விளையாட்டல்ல, அது ரொம்பவே சீரியஸான விஷயம் அப்படின்னு புரிந்து கொண்டார் சுஹாசினி. உதிரிப்பூக்கள் படப்பிடிப்பின் கிளைமேக்ஸ் காட்சியிலும் ஜானி படத்தின் சில காட்சிகளிலும் உதவி ஒளிப்பதிவாளராக இவர் பணியாற்றியிருக்கிறார். இயக்குனர் மகேந்திரனுக்கு சுஹாசினியின் முகம் பிடித்து போனதால தனது அடுத்த படத்திற்கு அவரை ஹீரோயின் ஆக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு சுஹாசினிக்கே தெரியாம ஸ்கிரீன் டெஸ்ட் எடுத்து அதை அவரின் அப்பாவிடம் காண்பித்து நடிப்பதற்கு சம்மதமும் வாங்கியிருக்கிறார். சுஹாசினி ஒளிப்பதிவாளர் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஆசையில் இருந்ததால அந்த படத்தில் நடிக்க முதல்ல கடுமையாக மறுத்த போதும் பிறகு பிரபல ஒளிப்பதிவாளர் அசோக் குமாரின் பரிந்துரையின் பேரில நடிக்க ஒத்துக்கொண்டாராம். நெஞ்சத்தை கில்லாதே என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த இவர் அந்த படத்திற்கான ஊதியமாக, அந்த படத்திற்கான சம்பளமாக 15,000 ரூபாய் வாங்கியிருக்கிறார். 1980ஆம் ஆண்டு வெளிவந்த நெஞ்சத்தை கில்லாதே என்ற படத்தில் விஜி என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்த இவருக்கு சிறந்த நடிகைக்கான தமிழக அரசின் விருதும் கிடைத்தது. அறிமுகமான முதல் படத்திலேயே தமிழக அரசு விருது கிடைத்தது ஆச்சரியமான ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். இவர் தொடர்ந்து நடிப்பதற்கும் அதுதான் காரணம். சுஹாசினி நடிப்பதை அறிந்த பாரதிராஜா தனது புதிய வார்ப்புகள் என்ற படத்தின் தெலுங்கு ரீமேக்கான கொத்த ஜீவிதலு என்ற படத்துல அவரை ஹீரோயின் ஆக்கினார். திரைப்பட கல்லூரி நண்பர்களான ராபர்ட் மற்றும் ராஜசேகருக்காக பாலைவன சோலை என்ற படத்துல ஹீரோயினாக சுஹாசினி நடித்த படங்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆனதால ஏராளமான வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. ஆனாலும் தனது கல்லூரி படிப்பு பாதியிலேயே நின்றதால் படங்களில் நடிக்கும் வாய்ப்பை எல்லாம் மறுத்த இவர் மீண்டும் 6 மாத காலம் திரைப்பட கல்லூரியில தனது படிப்பை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கும் போதே இயக்குனர் மகேந்திரன் இயக்கிய காளி, மெட்டி போன்ற 7 படங்களுக்கு உதவி ஒளிப்பதிவாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். தொடர்ந்து நடிக்க விருப்பமில்லாமல் இருந்த சுஹாசினியை செங்கல்பட்டில் நடந்த பாலைவனச்சோலை என்ற படத்தின் 100வது நாள் கொண்டாட்டத்திற்கு அழைத்து சென்று காட்டினாராம் இயக்குனர் ராபர்ட். இந்த வெற்றி தான் உன் வாழ்க்கை, இதை மிஸ் பண்ணிடாம தொடர்ந்து நடி, காதலுக்காக உருகுவதுன்னு நடிகைகளை எல்லாம் சிறு வட்டத்துக்குள்ளேயே சுத்த விடுறதுல எனக்கு எப்போது உடன்பாடில்லை, அந்த வரையறைக்குள்ள இல்லாம படம் எடுக்கிறேன், என் படத்துல நடி என்று சொல்லி தனது கல்யாண காலம் படத்துல நடிக்க வைத்திருக்கிறார். தனது கனவான ஒளிப்பதிவாளர் இலக்கிலிருந்து திசை மாறி நடிகையாக பயணிக்க போறேன் அப்படின்னு சில நாள் இவர் அழுதிருக்கிறார். காலையில் 7 மணிக்கு நடிக்க கிளம்பும் கமல் தூங்கி கொண்டிருக்கும் சுஹாசினியை எட்டி உதைத்து சீக்கிரமா ஷூட்டிங் போய் பழகு என்று அறிவுரை கூறுவாராம். வீட்டுக்கு வரும் தயாரிப்பாளர்களை அன்போடு கமல் வரவேற்பார். நாங்க சுஹாசினியை புக் பண்ண வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்ல கமல் சுஹாசினியை கிண்டலாக பார்ப்பாராம். நீயும் சுஜாதாவும் கிளிசரனை பயன்படுத்தியே நடிச்சிடுறீங்க அப்படின்னு கமல் அடிக்கடி கிண்டல் அடித்ததாகவும், அதனாலேயே நடிப்புல வித்தியாசம் காட்டுவதற்காக கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற படத்துல டல் மேக்கப் போட்டு அருக்காணி கதாபாத்திரத்துல நடித்ததாகவும், பொண்ணுங்க ஸ்கிரீன்ல எப்போதுமே அழகா தெரியணும், இந்த படத்துல நடிக்க வேண்டாம்னு கமல் சொன்னதையும் கேட்காம நடித்து காட்டியதாகவும் சுஹாசினி பதிவு செய்திருக்கிறாங்க. சிந்து பைரவி படத்தில் டிஸ்கஷன்ல அந்த படத்தின் உதவி இயக்குனராக இருந்த எழுத்தாளர் பாலகுமாரனுக்கு நிஜமாகவே 2 மனைவிகள், சிந்துவும் பைரவியும் ஒப்புக்கொண்டால் இருவரும் ஒரே வீட்டுல கணவருடன் சேர்ந்து வாழலாம் என்று தனது அனுபவத்தோடு ஒரு பக்க கதை ஒன்று சொல்ல, மறுபுறம் பெற்ற குழந்தையை கொடுத்து விட்டு பாதியில வந்தவள் பாதியிலேயே செல்வது என்ற இரண்டாவது பக்க கதையையும் இயக்குனர் பாலச்சந்திரனும் அவர் சொல்லி இருக்கிறார். அந்த கதையை அப்படியே எடுத்து வந்து சுஹாசினியிடம், நீ இந்த தலைமுறை பொண்ணு, உன் முடிவு என்ன என்று இயக்குனர் பாலச்சந்தர் கேட்டாராம். மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணுடன் ஒருவர் குடும்பம் நடத்துவது சட்டப்படி தவறு. மேலும் உங்க படம் தவறான கருத்தை வலியுறுத்துவதாக அமையக்கூடாது, அதனால ரெண்டாவது முடிவு தான் சரி அப்படின்னு சுஹாசினி சொல்ல, அதை இயக்குனர் பாலச்சந்தரும் ஏற்றுக்கொண்டு அதையே படமாக்கினார். 1985ஆம் ஆண்டு வெளிவந்த சிந்து பைரவி என்ற படத்துல சிந்துவாக சிறப்பாக நடித்த இவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைத்தது. அதன் பிறகு மனதில் உறுதி வேண்டும், தர்மத்தின் தலைவன், என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு, ஏன் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் போன்ற ஏராளமான வெற்றி படங்கள் நடித்து புகழின் உச்சிக்கே இவர் சென்றார். சுஹாசினியின் கண்ணின் மணியே என்ற பாடலை கேட்கும் பெண்ணியவாதிகளுக்கு மட்டுமல்ல, சாதாரண பெண்களுக்குமே உணர்ச்சிகள் பொங்கும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இயக்குனர் மணிரத்னம் தன் மகளுக்கு கணவராக அமைந்தா நன்றாக இருக்கும் என்று நினைத்த சாருஹாசன் அதை மணிரத்னத்திடம் தெரிவிக்க, சாருஹாசனை பார்த்து திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிடலாம் என்று நினைத்து அவர் வீட்டிற்கு வந்தபோது சாருஹாசன் அங்கு இல்லையா, சுஹாசினி மட்டுமே இருந்திருக்கிறார்.
சுஹாசினியிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் முடிவை மாற்றிக்கொண்ட மணிரத்னம், நாம பழகி பார்த்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட என்ன இருக்கு அப்படின்னு கேட்க, அதற்கு சுஹாசினியோ ரச சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்ல அதை விரும்பி சாப்பிட்டாராம் இயக்குனர் மணிரத்னம். தர்மத்தின் தலைவன் படத்தின் போது தனது விருப்பத்தை சுஹாசினியிடம் சொல்ல அதற்கு சுஹாசினியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார் மணிரத்னத்திடம். 1988ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் மணிரத்னம் சுஹாசினி திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு நந்தன் என்கிற ஒரு மகனும் இருக்கு. திருமணத்திற்கு பிறகு நடிப்பதிலிருந்து ஒதுங்கியே இருந்த இவர் வீட்டில் பெரிய இயக்குனர் இருக்கும்போது அவருக்கு உதவுறது தான் சரின்னு உணர்ந்தேன். திருடா திருடா, இருவர், ராவணன் படங்களுக்கு முழுமையான திரைக்கதை எழுதின அப்படின்னு அவர் பதிவு பண்ணுகிறார். தனித்து வாழும் பெண்களின் மேம்பாட்டுக்காக 2010ஆம் ஆண்டு நாம் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பை தொடங்கிய இவர் பெண்களுக்கு தன்னம்பிக்கையையும் தொழில் பயிற்சியையும் இவர் அளித்து வருகிறார். சுஹாசினியின் உறவினர் பெண் ஒருவர் தன் அப்பாவுக்கு கொல்லி வைத்த உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இந்திரா அப்படிங்கிற படத்தையும் இவர் இயக்கினார். நடிக்க கமலுக்கு நான் மகள் முறை என்பதால் அவருடன் ஜோடியாக நடிக்க முடியவில்லை என்று சொல்லும் இவர், கமலின் தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் எடுத்த சில முடிவுகளால் அவருக்கும் எங்களுக்குமான பந்தத்துல 25 வருடமாக இடைவெளி இருந்தது. இப்போது அந்த பந்தங்கள் எல்லாம் என்னால மீண்டும் மலர்ந்திருக்கிறது அப்படின்னு இவர் சொல்லுகிறார். முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதாவிடம் நட்புடன் இருந்த இவர் அவரின் விருப்பப்படி ஜெயா டிவியில ஹாசினி பேசும் படம், ஆட்டோகிராஃப், வீக்கெண்ட் வித் ஸ்டார்ஸ் போன்ற பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். லண்டனில் PhD படிக்கும் சுஹாசினியின் மகன் நந்தனுக்கும் தன் கணவருக்கும் அரசியலில் அதிக ஆர்வம் உண்டு என்றும், கணவரும் மகனும் நேரடி அரசியலில் இறங்கினால் நிச்சயம் நியாயமான அரசியலை மேற்கொள்வார்கள் என்றும் இவர் அடிக்கடி ஆசைப்படுவார். அதை நண்பர்களிடமும் சொல்லக்கூடியவர் தான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 4 மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ள இவருக்கு தேசிய விருது, தமிழ்நாடு அரசு விருது, பிலிம்ஃபேர் விருது, சைமா விருது, நந்தி விருது போன்ற ஏராளமான விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். நடிகை சுஹாசினி அவர்கள் நடித்த ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் நெஞ்சத்தை கில்லாதே, பாலைவனச்சோலை, ஆகாய கங்கை, உருவங்கள் மாறலாம், தாய் வீடு, சிந்து பைரவி, ஸ்ராவன் சந்தியா, மனதில் உறுதி வேண்டும், தர்மத்தின் தலைவன், என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், வசீகரா, ஷாக், சத்தம் போடாதே, ஏகன், பலம், ராக்கி, அசல், ராவணா, சீடன், தில்லாலங்கடி, ஸ்ரவந்தி. இதுவே பன்முக திறமை கொண்ட சுஹாசினி அவருடைய வெற்றி வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.